நம்முடைய ஆர்மி பாதுகாப்பு படையை சார்ந்த வீரன் யாரும் அதிலே பலியாகவில்லை.
அடங்கொம்மால.
இப்படி திருமாவளவன் நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு எதிராக பேசிய ஒரு வீடியோ இணையதளத்துல செம வைரலா போச்சு சமீபத்தில். அதை பத்தி கூட நம்ம சேனல்லே தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். மீண்டும் யாராவது திருமாவளவன் பேசுனதை கேட்க தவறுனவங்க மீண்டும் ஒரு முறை அதை கேளுங்க.
நம்முடைய ஆர்மி பாதுகாப்பு படையை சார்ந்த வீரன் யாரும் அதிலே பலியாகவில்லை. இது மிகப்பெரிய அளவில் நமக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது.
அதாவது என்ன சொல்ல வராப்ல அப்படின்னா, பஹல்காம் தாக்குதல்ல நம்முடைய ராணுவ வீரர்கள் யாருமே இறக்கல, அது இவருக்கு என்ன பண்ணுது, மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு அப்படின்னு பேசியிருந்தாப்ல. இந்த வீடியோவுக்கு தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவுல கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. தேசத்தின் மீது நம்பிக்கை உள்ள மக்கள் திருமாவளவனை வந்து கடுமையா கடுமையா திருமாவளவனை திட்டி தீர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நானும் இந்த வீடியோவை பார்த்தேன். பார்த்த உடனே சரி, இந்த வீடியோவை முழுசா என்னதான் பேசியிருக்காரு, பாராளுமன்றத்தில் என்னதான் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் போய் அந்த வீடியோவை தேடி எடுத்து பார்க்கல உண்மையிலேயே மிகப்பெரிய பேரதிர்ச்சிங்க, மிகப்பெரிய பேரதிர்ச்சி. இப்படியெல்லாம் நம்ம தேசத்துல இருக்காங்களா, இப்படியெல்லாம் நம்முடைய தேசத்தோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்நிய தேசத்துக்கு விசுவாசத்தை காட்ட முடியுமா அப்படின்னு உண்மையிலே பேரதிர்ச்சியா இருந்தது. திருமாவளவன் பேசிய அந்த விஷயங்களை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், முதல்ல அதை பாருங்க.
குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலே துருக்கிக்கு எதிரான நடவடிக்கை இந்த அரசு மேற்கொள்கிறது. இது முஸ்லிம் வெறுப்பை வெளிவிவகார கொள்கையிலும் நாம் உட்படுத்துகிறோம் என்பதை காட்டுகிறது.
எவ்வளவு கேவலமான பேச்சு பாருங்க. துருக்கிக்கு எதிராக நம்முடைய பாரத தேசம் நடவடிக்கை எடுக்கிறது முஸ்லீம்களுக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு திருமாவளவன் நம்ம தேசத்தோட பார்லிமெண்ட்ல போய் பேசியிருக்காப்ல. எவ்வளவு கேவலமான அரசியல்வாதியா இருக்காங்க பாத்தீங்களா? அதாவது பாகிஸ்தான் பன்னிஸ்தான் பயங்கரவாதிகள் பகல்காமல வந்து நம்முடைய தேசத்து மக்களை, குறிப்பா ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு ஹிந்துக்களை சுட்டு கொன்னானுங்க. அந்த நேரத்துல திருமாவளவன் சொல்றாப்புல துர்க்கி அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இதே பன்னிஸ்தான் பசங்களுக்கு துர்க்கி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து இந்தியா ஆக்ஷன் எடுத்தப்போ ஆபரேஷன் செந்தூர் அப்படிங்கிற நடவடிக்கையின் மூலமாக பாகிஸ்தானை சின்ன பின்னமா நொறுக்கி தள்ளினாங்க. அந்த நேரத்திலையும் திருமாவளவன் இப்ப ஆதங்கப்படுறாருல, நீலிக்கண்ணீர் வடிக்கிறாருல, அந்த துர்க்கி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணதோட மட்டும் இல்லாம அங்கிருந்து ட்ரோன் அனுப்பி வைக்கிறது, ஆயுதத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. எதுக்கு? நம்முடைய இந்திய தேசத்து மக்களை கொல்றதுக்காக துருக்கி என்ன பண்ணிருக்கு, பன்னிஸ்தான் பசங்களுக்கு ஆயுதத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட துருக்கிய இந்தியா வந்து எதிர்க்க கூடாது, சாஃப்டா டீல் பண்ணணும், அவங்களோட நட்புல இருக்கணும் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாப்ல. அப்படி நட்பா இல்லைன்னா அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு என்னென்ன பேசுறாங்க பாத்தீங்களா? திருமாவளவன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, திமுக காரன் பிளாஸ்டிக் சேர் போட்டாலும், திமுக காரன் என்ன பண்ணாலும் நாங்க கூட்டணியை விட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்பாவுக்கு சிங்சான் அடிக்கிறது, உதய்க்கு சிங்சான் அடிக்கிறது, திமுகவுக்கு சிங்சான் அடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல பாருங்க. அதே மாதிரி துருக்கியையும் இந்தியா தடவி விடணும், சாப்பிட்டா தடவி விடணும் அப்படின்னு திருமாவளவனோட நினப்பா இருக்கு. நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் திருமாவளவன் வேணா திமுகவுக்கு தடவி விடலாம், திமுகவுக்கு சிங்சான் அடிக்கலாம். ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியன் மீது எவனாவது கையை வச்சா நிச்சயமாக அவனை நொறுக்காம விடமாட்டார் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை. அதை தொடர்ந்து துருக்கி மீது நடவடிக்கை எடுத்தாங்க, துருக்கியோட உறவுகளை கட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து நம்ம தேசத்துல இருக்கிற அந்த தேசபக்தர்களோட அந்த ஒரு உணர்வை பாருங்களேன். துருக்கிக்கு சுற்றுலா போயிட்டு இருந்தவங்களோட எண்ணிக்கை 25 விழுக்காடாக குறைஞ்சிருக்கு. இந்திய மண்ணு, இந்திய ரத்தம் ஓடுற எவனுமே துருக்கிக்கு போமாட்டோம் அப்படின்னு சொன்னோடனே துருக்கியில இருக்கிற அந்த கழுசட பயிலெல்லாம் கதறிட்டு இருக்காங்க. ஐயோ எங்க நாட்டு வருமானம் போச்சே, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு அப்புறம் இந்தியாக்காரங்க யாருமே வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவன் கதறிட்டு இருக்கான். துருக்கிக்காரங்க கதறானா இல்லையோ, இங்க இருக்கின்ற திருமாவளவனை போன்ற ஆட்கள் பாராளுமன்றத்திலே போய் கதறாங்க அப்படின்னு பாக்குறப்ப உண்மையிலே வேதனையா இருக்கு. திருமாவளவனுக்கு ஓட்டு போட்ட இருக்கிற ஒவ்வொரு இந்திய உணர்வுடைய மக்களும் இதை சிந்திக்கணும். இப்படிப்பட்ட ஆளுக்கா நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னு சிந்திக்கணும். இப்படி திருமாவளவன் தொடர்ந்து பாகிஸ்தான், துருக்கி, இஸ்லாமியர்கள் அப்படின்னு தாஜாப்படுறதுக்கான காரணம் என்ன? இஸ்லாமியர்கள் மீது இருக்கின்ற பற்றோ பாசமோ ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. முழுக்க முழுக்க பணம் தான் காரணம். முழுக்க முழுக்க பணம் தான் காரணம். இப்படி பிரிவினைவாத பேச்சுக்களை தொடர்ந்து பேச பேச இங்க உள்ளூர்ல இருக்காங்கல்ல, இந்த பன்னிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற ஓணான்கள், ஒரு சில ஓணான்கள் துரோகிகள், அவனுங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை அள்ளி கொடுப்பாங்க. அதை வச்சு என்ன பண்ணலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், சொகுசா வாழலாம், ஏசி கார்ல போலாம். இந்த எண்ணம் தான் இவனுங்களுக்கு இருக்கு. இந்த திருமாவளவன்ட்ட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்படி துருக்கி மீது இந்தியா நடவடிக்கை எடுத்துருச்சு, பன்னிஸ்தான் மீது நடவடிக்கை எடுத்துருச்சு அப்படின்னு நீலி கண்ணீர் அடிக்கிறீங்களே, சவுதியை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சவுதி என்ன பிஜேபி ஆளுகின்ற நாடா, இல்ல RSS நாடா, ஹிந்து நாடா? சவுதியும் ஒரு இஸ்லாமிய நாடு தான். சவுதி அரேபியாவை ஏன் இந்தியா எதிர்க்கல? ஏன்னா சவுதி அரேபியா மதத்தை பார்க்கல, மனிதத்தை பார்த்து இந்தியா பக்கம் நின்னாங்க. பகல்காம் தாக்குதலின் போது பாகிஸ்தானை கண்டிச்சாங்க, பன்னிஸ்தான் தீவிரவாதிகளை கண்டிச்சாங்க. இந்தியா எடுத்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு சவுதி அரேபியா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதனாலதான் இந்தியா சவுதி அரேபியாவை எதிர்க்கல. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த அளவுக்கு இந்தியா மீது எவன் கை வச்சாலும், அது வந்து இஸ்லாமிய நாடா இருக்கலாம், இல்ல கிறிஸ்தவ நாடா இருக்கலாம், எவன் கை வச்சாலும் திருப்பி அடிப்பார் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த துருக்கி மீது நடவடிக்கை எடுத்த நடவடிக்கை தான். அதுல எதையும் பார்க்கறது இல்லை. இந்தியா மீது நீ அட்டாக் பண்ணா இந்தியாவுக்கு பாதிக்கிற மாதிரி நீ என்ன விஷயத்தை பண்ணாலும் தான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களோட கொள்கையா இருக்கு. ஆனா உள்நாட்டில் இருக்கிற திருமாவளவனை போன்றவர்களுக்கு துருக்கி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மதவாத நடவடிக்கையா தான் இவங்களுக்கு தெரியுது. ஏன்னா இவங்களை பொறுத்த அளவுக்கு மதவாதம் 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 அப்படின்னு மதவெறி பிடிச்சு அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி, RSS மதவாதம், பிஜேபி மதவாதம் அப்படின்னு வக்கனையா பேசுவாங்க. இப்படி பேசின இந்த திருமாவளவன் இதோட நிறுத்தலைங்க, இதோட நிறுத்தல. இந்த பேச்சுல இன்னொரு வன்மத்தையும் கக்கியிருக்காப்ல பாருங்க.
ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் கூறுகிறது. நாம் சொல்லுகிறோம், அவர்களை துல்லியமாக தாக்கினோம், அந்த பயங்கரவாதிகளின் பதுங்கு முகாம்களை அழித்தோம் என்றெல்லாம் பெருமை பொங்க சொல்லுகிறோம். பாகிஸ்தான் அரசும் அப்படித்தான் சொல்லுகிறது. ஸ்ரீநகர், ஜம்மு, பூஜ், பத்திண்டா போன்ற பல பகுதிகளை சுட்டிக்காட்டி இங்கெல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம், ரஃபேல் விமானங்கள் 2 விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இது எது உண்மை என்பது நமக்கு தெரியவில்லை, பொதுமக்களுக்கு புரியவில்லை.
இந்த பிளாஸ்டிக் சேருக்கு எவ்வளவு நம்பிக்கை பாத்தீங்களா? பாகிஸ்தான் மீது எவ்வளவு நம்பிக்கை பாத்தீங்களா? பன்னிஸ்தான் சொல்லிட்டாங்களாம், ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் இந்தியாவோட ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு பன்னிஸ்தானே சொல்லிட்டாங்களாம். அதை இன்னைக்கு சந்தேக கேள்வியா பாராளுமன்றத்தில் எழுப்பியிருக்கு. எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் பாத்தீங்களா? இப்ப எல்லாருக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும், பன்னிஸ்தான் அந்த நேரத்தில் கதர்னாங்க, ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் கதர்னாங்க, ஐயா எங்களை விட்டுருங்க சாமி, எங்களுடைய விமான படத்தளத்தை இந்தியா தாக்கி அழிச்சிருச்சு, அமெரிக்கா கிட்ட இருந்து நாங்க வந்து நம்பிக்கையா வாங்கி வச்சிருந்த விமானத்தை இந்திய ராணுவம் நொறுக்கிருச்சு, சீனா எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாங்க ஆயுதங்களை, இந்தியாவை அடிங்கன்னு அள்ளி அள்ளி கொடுத்தாங்க, அதையும் இந்தியா நொறுக்கிருச்சு, எல்லாத்துக்கும் மேல எங்களுடைய அணு ஆயுத கிடங்கையே இந்தியா அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு அப்படின்னு பன்னிஸ்தான் தான் இந்தியா கிட்ட வந்து கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சினாங்க. ஆனா இங்க இருக்கின்ற திருமாவளவனை போன்ற ஆட்கள் பாகிஸ்தான் என்னமோ ஹீரோ மாதிரி எப்படி எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? உண்மையிலே இதெல்லாம் பார்க்க ரொம்ப கேவலமா இருக்கு. ஒருவேளை ரஃபேல் விமானத்தை உண்மையிலேயே பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தி இருந்தா நேரம் இங்க சும்மா இருந்திருப்பாங்களா? என்னென்ன பண்ணிருப்பாங்க? இதுவரைக்கும் போர் நிறுத்தி இருக்க மாட்டாங்க, இந்தியா மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தானே. அதுவும் அவங்களோட மறைமுகமாக அமெரிக்காவும் நேரடியாக துருக்கியும் சீனா போன்ற நாடுகள் நேரடியாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணல. அவன்கிட்ட உண்மையிலேயே அந்த திறமை இருந்துச்சுன்னா பாகிஸ்தான்காரன் சும்மா இருந்திருப்பானா? அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த பிளாஸ்டிக் சேர் ஒரு பிரிவினைவாதத்தை விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு விச எண்ணத்தோட எப்படி எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? இவங்க மீதெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா தமிழகத்துல ஏற்கனவே திராவிடம்னு ஒரு பக்கம், தமிழ் தேசியம் ஒரு பக்கம், தேசத்தின் மீதான பிரிவினை எண்ணத்தோட நிறைய பயிலுவங்க சுத்திட்டு இருக்காங்க. உடனடியாக இவங்க மீது நடவடிக்கை எடுத்து இவங்களெல்லாம் தூக்கி ஜெயில வச்சு குத்தோ குத்துன்னு குத்துனா மட்டும்தான் இங்கே இருக்கின்ற பிரிவினைவாதிகள் மத்தியில பயம் ஏற்படும். இல்லைன்னா தொடர்ந்து இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. இதை மத்திய அரசு உடனடியாக கவனத்துல எடுத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா கமலஹாசன் அறிவாலயத்தோட வாட்ச்மேன் அப்படின்னு நேற்று சொன்ன நம்ம சேனல்ல, அதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணீங்க, கண்டனத்தை தெரிவிச்சிருந்தீங்க. ஐயோ வாட்ச்மேன் சொல்லாதீங்க, வாட்ச்மேன் அப்படிங்கிறது கூட ஒரு புனிதமான விஷயம், அதுக்கு சொல்லாதீங்க, அதுக்கும் மேல ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எனக்கு புரியல, அந்த இடத்துல டேஸ் அப்படின்னு போட்டுறேன். உங்களுடைய மன நிறைவுக்கேற்ப நீங்களே வந்து என்ன பண்ணுங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. இப்படிப்பட்ட கமலஹாசன் அகரம் ஃபவுண்டேஷன் நடத்திய நம்ம சூர்யா இருக்காப்ல, அவர் நடத்திய அந்த விழாவுக்கு போயிருந்தாப்ல. அந்த விழாவில் போய் தேவையில்லாத விஷயத்தை திமுகவுக்கு தடவி கொடுக்கறதுக்காக பேசியிருக்காப்ல. முதல்ல என்ன பேசியிருக்காப்ல அப்படிங்கிறத பாருங்க.
வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான்.
நாட்டுல எவன் எந்தெந்த விஷயத்தை பேசணும் அப்படிங்கிற விவஸ்தையே இல்லாம போச்சு. இதுல கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காப்ல, சர்வாதிகார சங்கிலியை, ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்காப்ல, சர்வாதிகார சங்கிலியை நொறுக்கணும், அப்புறம் ஹிந்து சமயத்தை அதாவது சனாதன தர்மத்தை நொறுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காப்ல. முதல்ல இந்த சர்வாதிகார சங்கிலி அப்படிங்கிறது என்ன? ஒரே குடும்பம் ஆதிக்கம் செலுத்துவது, ஒரே குடும்பம் அதிகாரத்துக்கு வருவது. அப்படிப்பட்ட குடும்பம் தமிழகத்துல எந்த குடும்பம் இருக்கு? நம்ம கருணாநிதியோட குடும்பம் இருக்கு. கருணாநிதி முதலமைச்சர், அப்புறம் அவருடைய மகன் ஸ்டாலின் முதலமைச்சர், அப்புறம் அவருடைய மகன் உதயநிதி துணை முதலமைச்சர், அடுத்து அவருடைய மகன் இன்பா என்ன பண்றாப்ல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மேல வர்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காப்ல. அடுத்து அவர் தான். இப்படி ஒரு குடும்பத்தை தாண்டி யாருமே நீங்க பார்க்க முடியாது. ஒரு குடும்பம் மட்டும்தான் சர்வாதிகாரமா என்ன பண்ணிட்டு இருக்கு, ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த குடும்பத்துக்கு சிங்சாம் போட்டு எம்பி பதவி வாங்கின இந்த கமலஹாசன் சர்வாதிகாரத்தை பத்தி பேசுறதுக்கு கமலஹாசனுக்கு என்ன தகுதி இருக்கு? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த காங்கிரஸ்ல சோனியா, ராகுல், இதை தாண்டி யாருமே கிடையாது. எத்தனை எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க அப்படிங்கறதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு சிங்சா அடிச்சுக்கிட்டு சர்வாதிகாரத்தை பத்தி பேசுறதுக்கு கமலஹாசனுக்கு என்ன தகுதி இருக்கு? அடுத்து என்ன சொல்றாப்ல, சனாதன சங்கிலிகளை நொறுக்குவோம் அப்படின்னு சொல்லிக்காப்ல. சனாதனத்தை நீ மட்டும் இல்ல, உங்க ஒப்பாரு வந்தாலே, கொம்பாதி கொம்பம் வந்தாலே, ஏன் ஈவே ராமசாமிய நீங்க வந்து எங்க புதைச்சிங்களோ அங்கிருந்து தோண்டி எடுத்துட்டு அவருக்கு உயிர் கொடுத்து ஈவே ராமசாமி வந்தா கூட ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க முடியாது, ஒரு கூந்தலும் பிடுங்க முடியாது. ஏன்னா சனாதனம் அப்படிங்கிறது நிலையானது. அதனுடைய அர்த்தமே என்ன? நிலையானது எவனாலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிறதான் அர்த்தம். இவங்களோட எண்ணமே ஒரு வன்மம் பிடிச்ச எண்ணம். இந்த கமலஹாசன் இருக்காப்லையே, இப்படி சனாதானம், இப்படி இது அதிகாரம், அப்படி இப்படின்னு பேசினாதான் இன்னமும் திமுக கிட்ட நம்ம காலத்தை ஓட்ட முடியும். அதை வச்சு நமக்கு ஏதாவது ஒன்று தரமாட்டாங்களா, பெட்டிகள் தரமாட்டாங்களா, அதிகாரத்தை தரமாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத விஷயம். இப்ப அகரம் ஃபவுண்டேஷன் விழாவுக்கு வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு பேசிட்டு போனா முடிஞ்சு போச்சு. அங்க வந்து சனாதனம் அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் பார்க்கல, உண்மையிலே கேவலமா இருக்கு. கமலஹாசன் எல்லாம் ஒரு காலத்துல நம்ம மதிச்சுக்கிட்டு இருந்தோம், ஒரு நடிகரியா நல்லா நடிக்கிறாப்புலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள்கிட்டே நடிப்பை போட்டு நாடகத்தை போட்டு அம்பலப்பட்டு கிடக்குறாப்புல. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த விழாவில் இதை மட்டும் பேசல, இன்னொரு விஷயத்தையும் பேசியிருக்காப்புல. அதை பாருங்க,
இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறன்னு?
கோமா பேசியிருக்காப்லையா. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன்னு தெரியுமா அப்படின்னு கோமா பேசுற மாதிரி ஒரு சீனை போட்டிருக்காப்ல. நீட்டு வேண்டாம் அப்படின்னா முதல்ல உதயநிதி இருக்காப்ல, உதயநிதிட்ட போய் ஐயா என்ன ரகசியம் சொன்னீங்களாம்ல, அந்த ரகசியம் உருண்ட ரகசியம் அதை இப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மானமுள்ள கமலஹாசன் அப்படின்னா திமுகவை எதிர்த்து பேசியிருக்கணும். ஏன்னா திமுக தானே சொன்னாங்க நீட்டை ஒழிக்கிறோம் அப்படி இப்படின்னு. இன்னமும் அந்த நீட் அப்படிங்கிற நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா தமிழக மக்கள் முழுக்க முழுக்க நீட் அப்படிங்கிற அந்த தேர்வை ஆதரிக்கிறாங்க. தமிழகத்துல வருஷத்துக்கு 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் அந்த தேர்வு எழுதுறாங்க. அது மட்டும் கிடையாது, நேஷனல் ரேங்கிங்ல முதல் 100 இடத்துக்குள்ள ஏகப்பட்ட தமிழர்கள் வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பொறுத்துக்க முடியாம அந்த டேட்டாவெல்லாம் புறந்தள்ளிட்டு திமுகவுக்கு சொம்படிக்கணும், இன்பாவுக்கு சொம்படிக்கணும், திமுக குடும்பத்துக்கு சொம்படிக்கணும் அப்படின்னா இப்படி சனாதனத்தை பத்தி பேசணும், இப்படி நீட்டை பத்தி பேசணும் அப்படிங்கிறதால கமலஹாசன் இப்போ ஒரு படு கேவலமான ஒரு வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காப்ல. கமலஹாசனை இன்னைக்கு தமிழக மக்கள் கிளி கிளின்னு கிழிச்சு நார் நாரா காரி துப்பி இன்னைக்கு கமலஹாசனோட வீடியோக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இப்படி ஒரு பக்கம் மக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துட்டு இருக்கல, இந்த திமுக காரங்க என்ன சொல்றாங்க, ஐயோ சூர்யாவை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது, ஏன்னா அவர் அக்ரம் ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்காரு, நிறைய பேரை படிக்க வச்சுட்டு இருக்காரு, அதனால சூர்யாவை விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த 200 ரூபா ஊப்பிக்கள் பயங்கரமா பேசிட்டு வராங்க. இங்க சூர்யா மீது மக்கள் விமர்சனம் வைக்கிறாங்களே, அதற்கான காரணம் சூர்யா வந்து அக்ரம் ஃபவுண்டேஷன் நடத்துறாரு, சூர்யா அவ்வளவு பேரை படிக்க வைக்கிறாரு, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. சூர்யா மீதான விமர்சனத்துக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சூர்யா தான் காரணம். திமுக எதிர்கட்சியாக இருந்த போது பெரிய புரட்சி புடுங்கி போராளியா சூர்யா இருந்தாப்ல. லாக்கப் மரணத்துக்கு குரல் கொடுப்பாப்ல, சட்டம் ஒழுங்குக்கு குரல் கொடுப்பாப்ல, நீட் தேர்வுக்கு குரல் கொடுப்பாப்ல, ஐயோ பயங்கரமான புரட்சி பண்ணிட்டு இருந்தாப்ல. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நாக்கே இல்லாதவனை போல, வாயே இல்லாதவனை போல, இதுவரைக்கும் வாழ்க்கையில பேசாதவனை போல மிகப்பெரிய அமைதியா இருந்துட்டு இருக்காப்ல. இந்த அமைதியை பத்தி தான் எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க. ஐயா நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்த போது லாக்அப் மரணத்துக்கு குரல் கொடுத்தீங்க. இப்ப திமுக ஆட்சியில் இருக்கிற லாக்அப் மரணங்கள் நடக்காமே இருக்கு. அஜித்குமார் போன்ற இளைஞர்களை அடிச்சே கொண்டாங்க, துன்புறுத்தியே கொண்டாங்க. ஒட்டுமொத்த தமிழகவும் கொதிச்சு எழுந்த ஒரு விஷயம், அதுக்கே குரல் கொடுக்கல. அப்புறம் என்ன புரட்சி புடுங்கிறதுக்காக பேசுனீங்க அப்படின்னு சூர்யாவை நோக்கி கேள்விகள் வைக்க தான் செய்வாங்க. அதுக்கு திமுக காரன் என்ன முட்டு கொடுத்தாலும் ஐயோ பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் நிச்சயமாக எதிர்ப்புகள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சூர்யா ஒரு அறிவிப்பை வெளியிட்டா முடிஞ்சு போகும். ஐயா நான் வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிறேன், நான் திமுக காரன் தான் அப்படின்னு சூர்யா சொல்லிட்டாப்லனா யாருமே பேச மாட்டாங்க. ஆனா நான் வந்து பொதுவான ஆளு, நான் வந்து பொதுவான விஷயத்தை பேசுவேன், நான் திமுகவுக்கெல்லாம் சப்போர்ட் கிடையாது, நான் ஒரு நடுநிலை நக்கி அப்படிங்கிற ஒரு பிம்பத்துல வர்றாங்க பாத்தீங்களா, பிம்பத்துல வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க பாத்தீங்களா, இதை தான் மக்கள் ஏத்துக்கல. அதனாலதான் சூர்யாவை தூக்கி போட்டு மக்கள் மிதிச்சிட்டு இருக்காங்க. சூர்யா திருந்தலைன்னா இன்னமும் மக்கள் தூக்கி போட்டு மிதிக்க தவற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.